தவெகவுக்கு எதிராகவும் விஜய்க்கு எதிராகவும் கருணாஸ், சரத்குமார் உள்ளிட்டோர்லாம் பேசியிருக்கிறாங்க. முக்கியமாக கருணாஸ் வந்து பாதரசம் அப்படின்னு இருக்கிறாரு. பேச்சுக்களை தவெக எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணு?
நாங்க இதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலங்க, சிரிக்கிறோம், அவ்வளவுதான். அண்ணன் சரத்குமார் அவர்கள் மிட் நைட்ல கட்சியை போயிட்டு பிஜேபியில வித்தவர். நம்மளும் சினிமா துறையில தானே இருக்கோம், நமக்கெல்லாம் இப்படி மக்கள் கொண்டாடலையே, நமக்கு இவ்வளவு ஆதரவு கிடைக்கலையே, ஒருவேளை இவருக்கு இப்படி ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கேன்ற வைத்தெரிச்சல்.
இல்லை, அதே கருணாஸ் தானே, அதே
நான் வேணா செலிசில் வேணா வாங்கி தரேன், குடிங்க.
அதாவது விஜயை விட உதய் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்றாரு கருணாஸ் தான்.
யாரு? ஏங்க அவரு கொத்தடிமைன்னு நான் சொல்லிட்டேன். கொத்தடிமை. தமிழ்நாட்டு மக்களுக்காக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த தியாகங்கள் ஒரு 5 தியாகங்கள் கருணாஸ் அவர்களை சொல்ல சொல்லுங்க. நீங்க ஒரு 3 தியாகம் சொல்லுங்களேன். திருமா அவர்களுடைய உழைப்பு என்ன? அப்ப அவரை நீங்க இன்னும் வரைக்கும் ஒரு சாதி தலைவரை தானே பாக்குறீங்க. ஏன் ஒரு பொது தொகுதி கொடுக்கலாமே விடுதலை சிறுத்தைக்கு? நான் தகுதி இல்லையா? அண்ணன் திருமா அவர்களை விட உதயநிதி அவ்வளவு பெரிய ஆளா? திருமா அவர்கள்
இல்லை, இப்ப thirumavalavan அவர்கள் தவெக கூட கூட்டணிக்கு வந்தா முக்கியத்துவம் எப்படி இருக்கும்?
இவங்க வந்து கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. ஆனா மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது பாருங்க, பள்ளி இழிச்சுக்கிட்டு வெள்ளை கொடையை எடுத்துக்கிட்டு சாஷ்டாங்கமா காலில் விழுறாங்க. இது என்ன எதிர்ப்பு? அதே பிஜேபியோட கூட்டணியும் வேற வச்சுப்பாங்க. கேட்டா நாங்க பாசிச எதிர்ப்புன்னு வேற பேசிக்காங்க.
நாளைக்கு தவெக ஆட்சிக்கு வந்தாலும் முதல்வர் விஜய் அவர்கள் அதைத்தான் பண்ணுவாரு. ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெகவினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் தவெக குறித்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக தவெகவுக்கு எதிராகவும் விஜய்க்கு எதிராகவும் கருணாஸ், சரத்குமார் உள்ளிட்டோர்லாம் பேசியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக கருணாஸ் வந்து பாதரசம் அப்படின்னு இருக்கிறாரு. இவர் வந்து what bro Y ப்ரோன்னு இவர் விஜய் சொல்வதற்கு அவருடைய ஸ்லாங் படியே பதில் சொல்கிறேன்ற பேரில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. இவர்களுடைய பேச்சுக்களை தவெக எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணுது?
நாங்க இதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலங்க, சிரிக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப கருணாஸ் யாரு? ஒரு நடிகர். என்ன நடிகர்? சிரிப்பு நடிகர். அப்ப அவர் பேசுறத சிரிச்சுட்டு மௌனமா கடந்துடணும். இப்ப நீங்க அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதற்காக நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்டதுனால சொல்றேன். நீ கூவத்தூர்ல இவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியாதா? கொலை கூட பண்ணு, அதை என்கிட்ட கேட்டுட்டு பண்ணுன்னு சொன்னவர் தானே. சமூகத்தில் பதட்டத்தை ஏற்படுத்திய ஒரு நபர். பசும்பொன் ஐயா அவர்கள் வந்து ஒரு சமத்துவத்திற்கான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய பெரும் தலைவர். அவரை வந்து ஒரு சாதி தலைவராக மாற்றி சாதி அரசியல் பண்ண ஒரு சாதி தலைவர் தான் இவர். இவர் வந்து எங்களுக்கு எதிராக பேசுவது என்பது அபத்தமா இருக்கு. சொந்த தொகுதிக்குள்ளேயே மக்கள் உங்களை உள்ள விடலை. நீங்க திமுக ஆதரவு தெரிவிச்சு போறீங்க, ஒரு சீட்டு கூட உங்களால திமுக வாங்க முடியல. முதல்ல நீங்க திமுகவிடம் வந்து அடிமையா இருக்கீங்க, நீங்க கொத்தடிமையா இருக்கீங்க. எங்க தலைவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியலை முன்னெடுத்து வர்றார். எல்லோருக்கும் அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் என்கின்ற ஒரு உணர்வோடு வர்றார். எங்க தலைவரை விமர்சிப்பதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இப்ப நாங்க வந்து பாதரசம் என்றால் நீங்கள் யாரு? ஆபாசமா? கூவத்தூர்ல என்ன பண்ணீங்க? கூவத்தூர்ல நீங்க என்னெல்லாம் கும்மாளம் அடிச்சீங்க என்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியல. கூவத்தூர்ல என்ன நீங்க குத்தாட்டம் போட்டீங்க என்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியல. அப்போ உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு முதல்ல? அதே போன்றுதான் அண்ணன் சரத்குமார் அவர்கள் மிட் நைட்ல கட்சியை போயிட்டு பிஜேபியில வித்தவர். 2 மணிக்கு தூங்கிட்டு இருக்க ஒய்ஃபை எழுப்பி எனக்கு தூக்கமே வரலாமா, நாளை காலைல பிஜேபியில போய் இணையலான்னு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சொன்ன ஒரு நபரு what bro Y ப்ரோன்னு பேசுறாரு. அபத்தமா இல்லையா? இவர்கள் எல்லாம் மக்களால் தூக்கி எறியப்பட்டவர்கள். இப்ப மீண்டும் லைம் லைட்டுக்குள்ள வரணும், மக்கள் நம்மளை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காக எங்க தலைவர் மீது ஒரு விமர்சனங்களை முன்வைத்து இப்ப நீங்க கேள்வி கேட்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க பாருங்க. கருணாஸ் சொல்றாரு, சரத்குமார் சொல்றாருன்னு. இதுக்கு முன்னாடி கருணாஸ் எங்க இருந்தாரு, சரத்குமார் எங்க இருந்தாரு? சரத்குமார் பிஜேபியில போய் சேர்ந்தாரு. பிஜேபி இன்ன வரைக்கும் சரத்குமாரை மதிக்கவே இல்லையே. அப்போ உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்ற? அவங்களாம் சினிமா துறையில இருக்கிறாங்க, எங்க தலைவரும் சினிமா துறையில இருந்து வந்தவர், நம்மளும் சினிமா துறையில தானே இருக்கோம். நமக்கெல்லாம் இப்படி மக்கள் கொண்டாடலையே, நம்மளெல்லாம் மக்கள் இப்படி வரவேற்கலையே, நமக்கு இவ்வளவு ஆதரவு கிடைக்கலையே, ஒருவேளை இவருக்கு இப்படி ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கின்ற வயித்தெரிச்சல்.
இல்ல அதே கருணாஸ் தான், அதே
நான் வேணா செலிசில் வேணா வாங்கி தரேன், குடிங்க, வயித்தெரிச்சல் அதிகமா இருந்துச்சுன்னா. எதுக்கு காண்டாவுறீங்க?
அதாவது விஜயை விட உதய் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்றாரு கருணாஸ் தான்.
யாரு? ஏங்க அவரு கொத்தடிமைன்னு நான் சொல்லிட்டேன். கொத்தடிமைகள் துதிபாடி தான் பேசியாகணும். இல்லைங்க உதயநிதி ஸ்டாலின் சரியில்லை அப்படின்னு கருணாசால சொல்ல முடியுமா? சொன்னா அந்த இடத்துல இருக்க முடியுமா?
அனுபவ ரீதியாக சொல்றாருன்னு எடுத்துக்கலாம்.
என்ன அனுபவம் இருக்கு சொல்லுங்க? தமிழ்நாட்டு மக்களுக்காக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த தியாகங்கள் ஒரு 5 தியாகங்கள் கருணாஸ் அவர்களை சொல்ல சொல்லுங்க. நீங்க ஒரு 3 தியாகம் சொல்லுங்களேன்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் எடுத்திருக்கிற அந்த துறையில இருந்து முன்னெடுப்புகள்லாம் எடுக்கலையா?
என்ன எடுத்தாருங்க அந்த துறை?
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை
அந்த துறை உங்களுக்கு ஏங்க அரசியலில் அவருடைய அனுபவம் என்னங்க?
வந்து இப்போ உலக அளவுல கவனம் பெறலையா?
எடுத்த உடனே உங்களுக்கு இளைஞரணி பதவி எப்படி கிடைத்தது? அதுக்கு முன்னாடி அந்த கட்சி திமுக கட்சிக்காக நீங்க என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
அதுக்கு முன்னாடி அவர் உறுப்பினராக தானே இருந்திருக்கிறாரு திமுகல.
உறுப்பினராக தானே இருந்திருக்கிறாரு. அந்த கட்சிக்காக ரத்தம் சிந்தியவர்கள், வேர்வை சிந்தியவர்கள், பல ஆண்டுகள் உழைத்தவர்கள், பல ஆண்டுகளாக உழைத்தவர்கள் இன்னும் உறுப்பினராக தானே இருக்கிறாங்க.
திமுகல வேலை செஞ்சிருக்கிறார் இல்லையா? வேலை செஞ்சிருக்கிறாருல்ல.
நீங்க வந்த உடனே மாநில இளைஞரணி தலைவர், அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர், அதன் பிறகு அமைச்சர், அதன் பிறகு நீங்க வந்து துணை முதலமைச்சர். இது எப்படி கிடைச்சது உங்களுக்கு? 4 வருஷத்துல எப்படி கிடைச்சது? 40 வருஷமா திமுக உழைத்த ஒரு வயதான ஒரு ஐயா இன்னும் வரைக்கும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒருத்தர் இருக்கிறார், என்னால காட்ட முடியும். அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அடிப்படையில் நீங்க இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? பிறப்பின் அடிப்படையில தானே. அவங்க தாத்தா முதலமைச்சர், அவங்க அப்பா முதலமைச்சர், அப்ப இவரும் துணை முதலமைச்சர், அமைச்சர்ன்ற ஒரு அதிகாரம் கொடுக்குறீங்க. என்ன தியாகம் பண்ணிட்டாரு இந்த தமிழ்நாட்டுக்காக? என்ன தியாகம் பண்ணாரு? சரி, தமிழ்நாட்டை கூட விட்டுருங்க, திமுக அவர் என்ன தியாகம் பண்ணாரு? திமுக கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்ணாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்? அவர் ரெக்கமெண்டேஷன்ல வர்ற தலைவருங்க. எங்க தலைவர் சுயம்பா வர்ற தலைவர். நற்பணி மன்றத்தை உருவாக்கி, மக்கள் இயக்கத்தை உருவாக்கி, கட்சியை உருவாக்கி கோடிக்கணக்கான உறுப்பினர்களை உருவாக்கி சுயம்பா வரக்கூடிய ஒரு தலைவருக்கும் அப்பாவினுடைய ரெக்கமெண்டேஷன்ல தாத்தாவுடைய ரெக்கமெண்டேஷன்ல வந்த தலைவரையும் ஒப்பிட்டு பேசுவது அபத்தம் இல்லையா?
இல்ல அவருக்கு இல்ல அவருக்கு பின்னாடி ஒரு 70 ஆண்டு கால பாரம்பரிய கட்சி இருக்கு இல்லையா? அது ஒரு பெரிய பலமா இல்லையா?
அவர் என்ன பண்ணாரு அந்த கட்சிக்காக தான் நம்ம கேட்கிறோம். அந்த பாரம்பரிய கொண்ட கட்சி தான், அந்த ஆலமர கட்சி தான் நேற்று உருவான தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து ஏன் பயப்படுகிறது? நேற்று வந்தவங்களாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசணும்? நாங்க தான் சின்ன கட்சி இல்ல, சின்ன பசங்க தானே, எங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க? அப்புறம் ஏன் உங்களுக்கு ஒரு பதட்டம்? ஏன் வந்து கொடியேற்ற விட மாட்டேன்றீங்க? ஏன் போஸ்ட் ஓட்ட விட மாட்டீங்க? ஏன் பேனர் ஏத்த விட மாட்டேன்றீங்க? நாங்க சின்ன கட்சி தானேங்க, பயத்தின் வெளிப்பாடு தானேங்க.
அதெல்லாம் பயமா தான் பார்க்கணுமா?
ஏங்க அண்ணன் திருமா அவர்கள் நேத்து என்னங்க சொன்னாரு? 2 MP 4 MLA வச்சிருக்கிறேன், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, ஒரு கொடியேற்ற முடியல. இதை தான் நாங்க பாசிசம் சொல்றோம், இதை தான் நாங்க பாயாசம்னு சொல்றோம். 6 சீட்டுக்கு மேல ஒரு சீட்டு வாங்க முடியுமா கம்யூனிஸ்டால, திமுகல? இதை பாசிசம் நம்ம சொல்றோம். 2 சீட்டுக்கு மேல 3வது சீட்டு ஒரு பொது தொகுதி கொடுக்க மாட்டேன்றாங்களே விடுதலை சிறுத்தைக்கு. அண்ணன் திருமா அவர்களுடைய உழைப்பு என்ன? 30 ஆண்டு கால உழைப்பு, அவருடைய உழைப்பு. அப்ப அவரை நீங்க இன்னும் வரைக்கும் ஒரு சாதி தலைவரை தானே பாக்குறீங்க. ஏன் ஒரு பொது தொகுதி கொடுக்கலாமே விடுதலை சிறுத்தைக்கு? ஏன் தகுதி இல்லையா? அண்ணன் திருமா அவர்களை விட உதயநிதி அவ்வளவு பெரிய ஆளா? இன்டலெக்சுவல் லீடருங்க திருமா அவர்கள்.
இல்ல இப்ப thirumavalavan அவர்கள் தவெக கூட கூட்டணிக்கு வந்தா முக்கியத்துவம் எப்படி இருக்கும்?
அவர் வராரு வரல அதை ஃபியூச்சர்ல பேசிக்கலாம்.
இல்ல வந்தா கேக்குறேன், வந்தா கேக்குறேன், வந்தா கேக்குறேன்.
அதை எங்க தலைவர் கொடுப்பாருங்க. அதை எங்க தலைவர் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு சொல்லியிருக்கிறாருல, அதை எங்க தலைவர் அதை முறையாக அதெல்லாம் அறிவிப்பாரு. திமுக பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். இவங்ககிட்ட எங்க சமூக நீதி இருக்கு, எங்க சமத்துவம் இருக்கு? ஒரு வெங்காயமும் கிடையாது. எல்லாம் பாசிசமும் பாயாசத்தையும் நீங்க செய்து கொண்டு பிஜேபியை பார்த்து அவங்க பாசிசம் செய்யறாங்க பாசிசம் செய்யறாங்கன்னா அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதை கருணாஸ் அவர்கள் கேட்பாரா? அவர் வந்து துதி பாடுறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசினா ஏதாவது கிடைக்குமே என்பதற்காக துதி பாடுறாரே தவிர எங்களை பேசுவதற்கு கருணாஸ் அவர்களுக்கோ சரத்குமார் அவர்களுக்கோ எந்த அருகதையும் எந்த தகுதியும் கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
ஏன் இப்ப திமுக இல்ல திமுக பேசுனா விஜய் வளர்ந்துருவாரா? திமுக எதிர்த்தா?
ஏங்க சூரியனை வந்து, சூரியன் இருக்குல்ல, சூரியனை ஒரு டவல் போட்டு மறைச்சிட முடியுமா? இல்ல ஒரு பேப்பரை வச்சு மறைச்சிட முடியுமா? சூரியன் போன்றவர் எங்க தளபதி, அவருக்கு என்ன நீங்க விளம்பரம் கொடுக்கறது? எங்க உலகம் முழுவதும் அவரை தெரியுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களுடைய இதயத்துல இருக்கிறார் அவர். நீங்க போஸ்டர் ஓட்டா தானே போஸ்டரை கிழிக்கிறீங்க. இப்ப எல்லாருடைய இதயத்துல இருக்கிறாரு. என்னுடைய இதயத்துல இருக்கிறாரு, உங்களுடைய இதயத்துல இருக்கிறாரு, அவருடைய இதயத்துல இருக்கிறாரு, எல்லோருடைய இதயத்துல இருக்கிற என்ன பண்ணுவீங்க? அப்படி இதயத்தை அப்படி கிழிச்சு உள்ள இருந்து அவரை பிடிங்கி எடுத்துருவீங்களா? எங்க தலைவர் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நீங்க தான் ஆலமரம் அரச மரம்னு சொல்றீங்களே, அந்த ஆலமரத்தையும் அந்த அரச மரத்தையும் தான் தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு 2026 எங்க தலைவர் புடிங்கி எரிய போறாரு. 2011 எரிஞ்சாங்க தெரியுமா மக்கள்?
இல்ல ஆனா அமைச்சர்களோட பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது தவெகவை அவங்க பெருசா கன்சிடர் பண்ணல அப்படின்னு தானே பேச்சுக்கள்லாம் அந்த துணிகள்லாம் இருக்கு. விஜய் அவர்கள் எங்களுக்கு பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிறது தானே.
ஏங்க திமுக எப்பவுமே ஒரு மமதையோடு ஒரு திமிரோடு தான் அவங்க பேசுவாங்க. எல்லோரும் நீங்க பட்டியலின மக்கள் எல்லாருமே நீங்க நீதிபதி ஆயிட்டீங்களா? இது வந்து திமுக போட்ட பிச்சை. ஏன்னா மக்கள் எல்லாரும் ஒரு மாதிரி பல பலன்னு இருக்கீங்களே, நாங்க கொடுத்த 1000 ரூபாவா?
ஓசி பஸ், இது வந்து இதுதான் எங்க தலைவர் பண்ணையார்த்தனம்னு சொன்னாரு. இது வந்து பாசிசத்தினுடைய ஒரு கூடாரமாக திமுக இருக்குங்க. அந்த பண்ணையார்த்தனம் கொண்ட ஒரு சிந்தனையில திமுக செயல்பட்டு கொண்டிருக்கு. அவர்கள் எப்பொழுதுமே இப்படிதான் பேசுவாங்க. அதையெல்லாம் அடித்து காலி பண்றதுக்காக தான் தமிழக வெற்றி கழகம் வருது. எதிர்கொள்ளுங்க தானே சொல்றோம். 2026 வாங்க போட்டிட்டு தான் பார்ப்போம், எதிர்கொண்டு தான் பார்ப்போம் தான் நாங்க சொல்றோம். எந்த இடத்துல நாங்க பின்வாங்கணும்? திமுக பார்த்து நாங்க பயந்துட்டோமா? எந்த இடத்துல பயந்தோம்? அவர்கள் தான் எங்களை பார்த்து முடக்குறாங்க, எல்லா வேலையும் செய்யறாங்க. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு எவ்வளவு தடைகளை உருவாக்குனாங்க தெரியுமா அந்த ஆளுங்கட்சி? நாங்க தான் உங்களுக்கு சாதாரணமான ஆளாச்சு இல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க அவ்வளவு நெருக்கடிகளை உருவாக்குறீங்க? இப்ப 2ஆம் ஆண்டு நிகழ்வு நடந்துச்சுல, அதற்கு எவ்வளவு தடைகள், எவ்வளவு நெருக்கடி, இடம் தர விடாம தடுத்தது ஏன் பண்றீங்க? நாங்க தான் சாதாரணமான ஆளாச்சுல, கடந்து போக வேண்டியதானே. மாநாட்டிற்கு எந்த கட்சிக்குமே இல்லாத அளவுக்கு அவ்வளவு நெருக்கடிங்க. மாநாட்டில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, மாநாட்டிற்கு எத்தனை பேர் வருவார்கள்? நம்ம தோராயமா சொல்லலாம், ஒரு 5 லட்சம் பேர் வராங்க, 10 லட்சம் பேர் வராங்கன்னு நம்ம சொல்லிடலாம். ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், முதியவர்கள் எத்தனை பேர், குழந்தைகள் எத்தனை பேர், இது எப்படி சொல்ல முடியும்? மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு கேட்டுன்னு இருக்க முடியுமா? நீங்க வரீங்களா, நீங்க வரீங்களா, நீங்க வரீங்களான்னு தமிழ்நாடு முழுவதும் கேட்டு ஆண்கள் இத்தனை பேர் வராங்க, பெண்கள் இத்தனை பேர் வராங்க, குழந்தைகள் இத்தனை பேர் வராங்கன்னு பதில் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி கேள்வி எந்த கட்சிக்காவது கேட்டதுண்டா? உங்களுக்கு தான் எங்களை பார்த்து பயம் இல்லைல்ல, நீங்க தான் 75 ஆண்டுகால பவள விழா கொண்டாடிய கட்சியாச்சுல, அப்புறம் எதுக்கு இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டு எங்களை நசுக்கிறீங்க? நீங்க தானே சொன்னீங்க உங்களுடைய தொங்கு சதைகள், உங்களுடைய கொத்தடிமைகள் 200 ரூபாய்க்கு வாடகைக்கு விடக்கூடியவர்கள் என்ன சொன்னாங்க? 20,000 கூட தாண்டாது, அதிகபட்சம் ஒரு 50,000 பேர் வருவாங்க மாநாட்டுக்குன்னு சொன்னாங்க. 12 லட்சம் பேர் எப்படி வந்தாங்க அந்த மாநாட்டுக்கு? எப்படி வந்தாங்க? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எங்களை கொண்டாடுறாங்க, வரவேற்கிறாங்க. தீய சக்தி திமுக இருக்கக்கூடாது, வாரிசு அரசியல் கொண்ட திமுக இருக்கக்கூடாது, மன்னராட்சி அணுகுமுறை கொண்ட திமுக இருக்கக்கூடாது என்று மக்களே இயல்பாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே முடிவு பண்ண பிறகு நீங்களாம் பேசி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போறது இல்லை. அதெல்லாம் 2026 களத்துல சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி அது வந்து இப்போ கண்டக்ட் பண்ண போறீங்க இல்லையா? இப்போ ஒரு பக்கம் அது பண்றீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ வன்னியரசு சொன்ன விஷயம் அது கூட ரொம்ப பேசு பொருளாச்சு. இஸ்லாமியர்கள் அவர்கள் மூலமாக பாதிப்பு ஏற்படும்ன்றதை காட்டி தான் பாதுகாப்பு பிரிவுலாம் வாங்குனீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இது ரெண்டும் முரண்பாடா இருக்கு இல்லையா? இதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இல்லைங்க, அது முரண்பாடு அப்படின்றத விட கேவலமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறாங்க திமுகவினுடைய கொத்தடிமைகளும் திமுகவினுடைய ஊதுகுழல்களும்.
ம்.
இஸ்லாமியர்களை சகோதரர்களாக தாயுள்ளத்தோடு நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்களுடைய தலைவர் திரு வன்னியரசு அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுக்கு இப்படி பேசுறதுக்கு வெக்கமா இல்லை, கேவலமா இல்லையான்னு கேட்கிறேன். அப்ப இஸ்லாமியர்களை நீங்க கொச்சைப்படுத்துறீங்களா? அப்ப இஸ்லாமியர்களை வந்து நீங்க தீவிரவாதின்னு சொல்றீங்களா? இப்ப எந்த இடத்துல நாங்க வந்து இஸ்லாமியர்களை காரணம் காட்டி எங்க தலைவர் வந்து பாதுகாப்பு கேட்டாருன்னு ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியுமா? நீங்க போற போக்குல ஒரு பொய்யை சொல்லிட்டு போறீங்க, நீங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன கேவலமா இருக்கா?
அயோக்கியத்தனமான ஒரு பதிலுங்க அது. ஒரு சேட்டலைட் சேனல்ல உட்காந்து பல கோடி மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சேனல்ல இஸ்லாமியர்களை காரணம் காட்டி நாங்க பாதுகாப்பு கேட்டோம் அப்படின்னா யாரை நீங்க கொச்சைப்படுத்துறீங்க? அண்ணன் திருமா அவர்கள் இது குறித்து கண்டித்தாரா இல்லையா? கண்டிச்சிருக்கணுமா? நேரத்துக்கு கூப்பிட்டு போற போக்குல ஒரு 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 பதில் எப்படி சொல்ல முடியும்? இது ரொம்ப ஒரு அபத்தமானது, அயோக்கியத்தனமானது. அப்ப அரசியலுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? அப்ப இவங்க என்ன ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக எங்களை திருப்பி நாங்க வந்து ஒரு பிஜேபி ஒரு பி டீம், பிஜேபி சாயல்ல நாங்க வரோம் அப்படின்றதை மக்கள் மத்தியில ஒரு புகுத்துறாங்களாம். அப்படி தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே நம்பிடுவாங்களா? திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் பிஜேபி தான் எங்க மறைமுக கூட்டணியில இருக்காங்க, கள்ள உறவுல இருக்கிறாங்க. மோடி அவர்கள் எங்கேயோ பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி டெல்லியில இருக்கிறாரு. இவங்க வந்து கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. ஆனா மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது பாருங்க, பள்ளி இழிச்சுக்கிட்டு வெள்ளை கொடையை எடுத்துக்கிட்டு சாஷ்டாங்கமா காலில் விழுறாங்க. இது என்ன எதிர்ப்பு? அதே பிஜேபியோட கூட்டணியும் வேற வச்சுப்பாங்க. கேட்டா நாங்க பாசிச எதிர்ப்புன்னு வேற பேசிக்காங்க.
நாளைக்கு இல்ல, நாளைக்கு தவெக ஆட்சிக்கு வந்தாலும் முதல்வர் விஜய் அவர்கள் அதைத்தான் பண்ணுவாரு.
நாளைக்கு நடக்கிறத நம்ம அப்புறம் பேசலாங்க. நாங்க எதிர்ப்பதுல மிக தெளிவாக இருக்கிறோம். அப்ப நீங்க எதுக்கு மக்களிடம் ஒரு பேச்சு, வெளியில ஒரு பேச்சு, அது என்ன ஒரு பேச்சுன்ற நான் எந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு நாங்க எதிராக இருந்தோம்?
இல்ல, ஒரு அரசு இயந்திரத்துல
இஸ்லாமியர்களை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு கட்சியாக தவெக இருக்கு. என் கட்சியோட கொள்கை பரப்பு இணை செயலாளர் யாரு? பல நூறு பேர் கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள். பல்லாயிரம் பேர் கட்சியில உறுப்பினராக இருக்கிறாங்க. 10 ஆண்டுகளுக்கு மேலாக எங்க தலைவர் அவர்கள் இப்தார் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு போட்டோ வேணா நான் அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல பாருங்க. இதை புதுசாவா பண்றாரு இவரு? 10 வருஷத்துக்கு மேலாக பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இப்ப அரசியல் கட்சியை அவர் அறிவிச்ச பிறகு உங்களுக்கு இது பெருசா தெரியுது. அப்ப நீங்க யாருக்கு எதிராக செயல்படுறீங்க? யாரு சொல்லி நீங்க பேசுறீங்க? நீங்க வந்து விடுதலை சிறுத்தையினுடைய துணை பொதுச் செயலாளரா, இல்ல திமுகவினுடைய செய்தி தொடர்பாளரா, இல்ல திமுகவினுடைய ஊதுகுழலா? அந்த பொறுப்புக்கு ஏற்ற வகையில பேசணும்ல. தவறுங்க அது. இஸ்லாமியர்களை ஒரு கொச்சைப்படுத்துறாரு, காயப்படுத்துறாரு. இது வந்து அண்ணன் திருமா அவர்கள் கண்டிக்கணும். கூப்பிட்டு அவரை வந்து வான் பண்ண சொல்லணும். இப்படிலாம் பேசக்கூடாதுங்க. அப்ப அரசியலுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா?
இல்ல, அது நடக்கலைன்ற போது அப்ப திருமாவர்களுடைய அனுமதியோடு தான், இசைவோடு தான் அவர் பேசியிருக்கிறாருன்னு எடுத்துக்குவீங்களா?
ஆமாங்க. ஒரு தலைவருக்கு தெரியாம எப்படி இவர் பேசலாம்? அதான் அண்ணன் அவர்கள் கூப்பிட்டு கண்டிங்கன்னு நம்ம சொல்றோம். அப்புறம் அவருக்கு தெரியாம கூட இவர் பேசியிருக்கலாம். இவருக்கு வேற யாராவது, இவர் எங்க, இவர் என்ன விசிகாக்கா வேலை செய்யற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு, திமுகவுக்கு வேலை செய்யற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப திமுக இருக்கிறவங்க யாராவது சொல்லி இவரை பேச வச்சு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருக்குல்ல. அப்ப அண்ணன் திருமா அவர்கள் கூப்பிட்டு கண்டிக்கணும். வன்னியரசன் அவர்கள் மீது நமக்கு மதிப்பு இருக்கு, நீண்ட ஆண்டுகளாக ஒரு போராட்ட காலத்தில் இருக்கக்கூடியவர் தான். ஆனா இப்படி ஒரு கருத்தை சொல்கின்ற பொழுது அவர் மீது இருக்கின்ற மரியாதை குறையுது இல்ல. கருத்தியெல்லாம் விமர்சிங்க, கருத்தியெல்லாம் சண்டை போடுங்க, நாங்க திருப்பி பதில் சொல்றோம். ஆனா இல்லாததையும் பொல்லாததையும் பேசி நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? முற்போக்காக சிந்திக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதாக யாரையும் ஏமாத்திர முடியாது. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதாக யாரையும் தோளில் தூக்கி வைத்து கொண்டாடிட மாட்டாங்க. அப்போ இவங்க எல்லாம் பார்க்குறாங்க, ஒரு நபர் வராரு, அவர் பின்னாடி மக்கள் லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் போறாங்க, கொண்டாடுறாங்க, அடுத்த முதலமைச்சர்னு சொல்றாங்க.
என்னுடைய முதல் ஓட்டே நான் அவருக்காகத்தான் போடுவேன்னு இளம் தலைமுறையினெல்லாம் தயார் நிலையில இருக்கிறாங்க. அப்ப மக்களிடமிருந்து இவர் அந்நியப்படுத்தணும், அப்ப ஏதாவது ஒரு பொய்யை சொல்லுவோன்னு பல பொய்களை நாள்தோறும் திமுக கட்சியும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் அவங்களுக்கு வாயில என்னெல்லாம் வருதோ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் ஏதாவது நம்புறாங்களா? மக்களுக்கு தெரியும் திமுக அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கிறாங்க. அதனால திமுக எத்தனை கூட்டணிகள் வந்தாலும் சரி மக்கள் ஜீரோ ஆக்கிடுவாங்க. இப்ப இருக்கிற கூட்டணி அப்படியே வரட்டுமே, 2026ல தமிழ்நாட்டு மக்கள் ஜீரோ ஆக்கிடுவாங்க. எதிர்கட்சியில கூட உட்கார மாட்டாங்க பாருங்க, நீங்க வேணா பாருங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிச ஆட்சி நடந்து கொண்டிருக்கு.
இல்ல, அது பலம் வாய்ந்த கூட்டணி அப்படிங்கிறது இங்க பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்.
ஏங்க பலம் வாய்ந்த கூட்டணி நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு பலம், உங்களை எதிர்ப்பதற்கு பலமான ஒரு தலைவர் இல்லைல்ல. இப்ப வந்துட்டார்ல எங்க தலைவர், வாங்க இப்ப மோதுவோம் தான் நம்ம சொல்றோம். உங்களை எதிர்ப்பதற்கு ஒரு வலிமையான தலைவர் இல்லாததுனால நீங்க ஆடிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப எங்க தலைவர் வந்துட்டாரு, உங்களுக்கு ஒரே பதட்டம். முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்தநாள் நிகழ்ச்சி நடக்குதுங்க. பிறந்தநாள் நிகழ்ச்சியில என்ன பேசுவாங்க? முதல்வர் வாழ்க, அவர் நல்லா இருக்கணும், பல நூறு ஆண்டுகள் வாழணும்னு பேசுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா யாராவது அப்படி பேசுனாங்களா? எல்லாம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு எதிராக. பாசிசனா என்னன்னு தெரியுமா, பாயாசனா என்னன்னு தெரியுமா, நேத்து வந்தவங்க சின்ன பசங்க, எதுக்கு பேசணும்? அப்ப திமுக நேரடியாக எங்களை விமர்சிக்க பயப்படுகிறது, எங்களை பேசுவதற்கு பயப்படுகிறது. உடனே அவங்க ஊதுகுழல்களை வைத்து பேச வைக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் பேசுது, விடுதலை சிறுத்தை பேசுது, கூட்டணி கட்சிகள் பேசுது, ஒண்ணுக்கும் புரோஜனம் இல்லாத கருணாசு பேசுறாப்புல, இந்த கேப்ல சரத்குமாரும் பேசுறாப்புல. எனக்கு சரத்குமார் பேசும்போது தான் ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. மிட் நைட் சரத்குமார் பேசுறாரு, வருத்தமா இருக்கு. இவர்கள் மீதெல்லாம் எங்களுக்கு மரியாதை இருந்தது. ஆனா நீங்க அரசியலுக்காக தரம் தாழ்ந்து எங்களை பேசுகின்ற பொழுது உங்கள் வார்த்தை தான் தீர்மானிக்குது நாங்க எப்படி பேசணுன்றத. அப்ப நீங்க மரியாதையா பேசணும், நாங்க மரியாதையா பேசுவோம். நீங்க தரம் தாழ்ந்து பேசுகின்ற பொழுது நாங்க பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுறோம்ல. எங்க தலைவனை எந்த இடத்துல நாங்க விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதனால நீங்க வந்து இப்பதான் உண்மையான ஒரு வலிமையான ஒரு மக்கள் படை கொண்ட ஒரு கட்சி இப்பதான் திமுக பார்க்க போகுது, பார்த்துருச்சு. அந்த ஒரு பதட்டத்துல நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க. அதை மக்கள் பார்க்குறாங்களா? மக்கள் வந்து ஒரு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.